ராகு பகவான். ராகு பகவான் அப்படின்னாலே பல பேருக்கு மகிழ்ச்சி, பல பேருக்கு துயரம், பல பேருக்கு ஏற்றம், சிலருக்கு ஏமாற்றம், பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சி, பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வீழ்ச்சி. இது எல்லாம் தரக்கூடிய கிரகம் என்று பார்த்தீங்கன்னா அது ராகு பகவான். ராகு பகவான் குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நாம் ஒரு சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். நவகிரகத்தினுடைய சிறப்புகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த நவகிரக வரிசையில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். ராகு பகவான் அப்படின்னாலே பல பேருக்கு மகிழ்ச்சி, பல பேருக்கு துயரம், பல பேருக்கு ஏற்றம், சிலருக்கு ஏமாற்றம், பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சி, பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வீழ்ச்சி. இது எல்லாம் தரக்கூடிய கிரகம் என்று பார்த்தீங்கன்னா அது ராகு பகவான். ராகு பகவான் நமக்கு எப்படி அருளப் போகின்றார், அவரை எப்படி நம்ம சாந்தப்படுத்துவது, ராகு பகவான் என்ன செய்வார்? யோகத்தையும் கொடுப்பார், போகத்தையும் கொடுப்பார், வளர்ச்சியும் கொடுப்பார், வீழ்ச்சியும் கொடுப்பார், திருமணத்தை நடத்தி வைப்பார், திருமணத்தை தாமதப்படுத்துவார், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துவார், புத்திர பாக்கியத்தை தடை செய்வார், பிரம்மாண்ட வளர்ச்சியான லக்ஸூரி லைஃபை கொடுப்பார், அதுக்கு ஆசைப்பட்டு பணத்தை இழக்க வைப்பார். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங்கும் இந்த சட்டத்துக்கு புறம்பான செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் ராகு பகவான் ஊக்கப்படுத்துவார். இது எல்லாம் செய்யக்கூடிய ராகு பகவான் பல நல்லதையும் செய்வார். ராகு பகவான் நமக்கு யோகத்தை தந்தால் அது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதே போல் யோகம் குறைவை கொடுத்தாலும் நம்ம ரொம்ப பெரிய வீழ்ச்சியை கொடுப்பார். அப்பேற்பட்ட ராகு பகவான் நமக்கு நன்மை செய்யணும். ஏன்னா எல்லா கிரகமும் நன்மை செய்யணும். ராகு பகவான் நன்மை செஞ்சிட்டார்னா நமக்கு பரிபூர்ண ஒரு வாழ்க்கையில் திருப்தி ஏற்படும். சீக்கிரம், அதாவது ஷார்ட் டைமில் ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா ராகு பகவான் சப்போர்ட் பண்ணும். அது பேர் கிடைத்தாலும் சரி, புகழ் கிடைத்தாலும் சரி, செல்வம் கிடைத்தாலும் சரி, அறிவு கிடைத்தாலும் சரி, தொழில் அமைஞ்சாலும் சரி, இதுக்கெல்லாம் ஒரு ஷார்ட் டைமில் அவங்க ஒரு பெரிய ஃபேமஸ் ஆகிறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்கன்னா அது ராகு பகவானுடைய அனுக்கிரகம் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ராகு பகவான் நமக்கு திருமணத்தை தடை பண்ணுவாரா, தாமதப்படுத்துவாரா அப்படின்னா தாமதப்படுத்துவார், தடையும் ஏற்படுத்துவார், நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் இப்போ சொல்லக்கூடிய அந்த தெய்வீக பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த ராகு பகவான் உங்களுக்கு நன்மை மட்டுமே செய்வார் என்று உறுதியாக கூறலாம். ராகு பகவானுடைய நன்மை பரிபூர்ணமாக இருக்கும், வளர்ச்சியை தரும். இந்த பூஜை செய்வதற்கு நமக்கு என்ன தேவை, எந்த கிழமையில் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவானுடைய ஆளுமை நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை.
சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சனி பகவானை போல பலனை தருவார் அப்படின்னு இருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அன்று இரவு நேரத்தில் நம்ம இந்த பூஜையை செய்யலாம், அல்லது சனிக்கிழமை அன்று ராகு காலத்தில் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை வந்து ராகு காலத்திலையும் செய்யலாம், சனிக்கிழமை இரவும் செய்யலாம். அப்போ நாம் என்ன செய்யணும், இந்த பூஜை செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் பூஜை செய்வதற்கு ஒரு நல்ல மண் கணையம் தேவை. கருப்பு உளுந்து ஒரு 5 கிலோ வாங்கிக்கோங்க. அதே போல் வாழை இலை, மாவிலை, தேங்காய் 2 வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு வாங்கிக்கோங்க. இது போக அருகு, அருகம்புல்னு சொல்கிறோம் இல்லையா, அருகு, அந்த அருகு நிறையா வாங்கிக்கோங்க. இது போதுமானது. நிவேதனமாக என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, முறுக்கு, இந்த மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எளிமையான பொருட்களை, ஸ்நாக்ஸ் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கிட்டீங்கனாலே இதுக்கு போதுமானது. ஒரே ஒரு ஸ்வீட்டு செஞ்சுக்கிங்க, அதாவது ஜிலேபி. இந்த ராகு கேதுக்கு ரெண்டுமே ஜிலேபி வைக்கணும். ராகு பகவானுக்கு ஜிலேபி வச்சுக்கோங்க, முறுக்கு வச்சுக்கலாம். இதை தவிர வந்து உளுந்து, உளுத்தங்களி, உளுந்து கஞ்சி, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் நிவேதனமாக. இப்போ நாம் எந்தெந்த பூஜை எப்படி செய்யணும், யார் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம், எங்கே செய்யலாம், உங்கள் இல்லத்திலே செய்யலாம், கோவிலில் செய்யலாம், அல்லது உங்கள் இல்லத்திலே செய்யலாம். காலம் வந்து சனிக்கிழமை இரவு 8 to 9 அல்லது சனிக்கிழமை ராகு காலத்தில் இந்த பூஜையை செய்யலாம். இதுக்கு விதிமுறைகள் எது இருக்கா? சிரத்தையாக பண்ணணும், பக்தியாக பண்ணணும், நம்பிக்கையுடன் பண்ணணும், தொடர்ந்து செய்யணும். எத்தனை வாரங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 36 வாரங்கள் பண்ணணும். ராகு திசை நடப்பவர்கள் 36 வாரம், ராகு புத்தி நடப்பவர்கள் 18 வாரம், ராகு அந்தரம் நடப்பவர்கள் குறைஞ்சது 10 வாரம். இது அந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை செஞ்சால் நன்மை கிடைக்குமா? பரிபூர்ண நன்மை கிடைக்கும். அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு கெடுபலன்கள் தரக்கூடிய நிலையில் ராகு பகவான் இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு தளவாழ இலை விரிங்க, அது கருப்பு உளுந்து, அந்த கருப்பு உளுந்து முழு உளுந்தாக இருக்கணும். அந்த முழு உளுந்தை பரப்பி அதன் மேல் மண் கணையத்தை வைங்க. அதுக்குள்ளே நீர் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், மஞ்சள், பச்சை கற்பூரத்தை போடுங்க. அதுக்கு மேலே மாவிலை வைங்க. அதுக்கு மேலே தேங்காய் வைத்து அலங்காரம் செய்யுங்க. நல்ல புஷ்பங்கள் எது வேணாலும் போடலாம். அல்லது சிகப்பு அரளி, நாட்டு அரளி வாங்கிக்கிங்க. அதுவே இந்த ராகு பகவானுக்கு உயர்ந்தது. இந்த அரளி பூ நல்லா அலங்காரம் செஞ்சு கீழே கணையத்தை சுற்றி அருகில் வந்து நல்லா கீழே பரப்பி வைங்க. இது ஒரு செட்டிங். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தை முழுமையாக பரப்பி அதன் மேல் 18 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கலசத்தை பார்த்தவாறு தீபம் ஏற்றி வைங்க. அப்புறம் இது ஏற்றி வச்சுட்டு தேங்காய் உடைச்சி வாழைப்பழம் படைச்சி நிவேதனமாக வைக்கக்கூடிய பொருள்களை வச்சு பூஜை பண்ணுங்கள். ஒரு ஊதுபத்தி நல்லா காட்டுங்க, கற்பூரம் காட்டுங்க. கற்பூரம் காட்டி முடிச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய 108 அஷ்டோத்தரம்.
இல்லை அல்லது ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரம் 108 முறை சொல்லணும். எது சொன்னாலும் 108 முறை. அஷ்டோத்திரம் சொன்னாலும் 108. ஒரு மந்திரத்துக்கு ஒரு பூ போடணும். ஒரு காயத்ரி மந்திரம் சொன்னால் ஒரு பூ போடணும். அல்லது அப்படி தெரிலன்னா நான் ஒரு ராகு பகவானுடைய பீஜ மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. ஓம் ஹ்ரௌம் ராகுவே நமக, ஓம் ஹ்ரௌம் ராகுவே நமக, ஓம் ஹ்ரௌம் ராகுவே நமக இப்படி சொல்லலாம். அல்லது ஓம் ஹ்ரௌம் ராகு பகவானே நமக, ஓம் ஹ்ரௌம் ராகு பகவானே நமக அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கோ, ரெண்டில் சொல்கிறது எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அதை நீங்களே சொல்லி பழகிங்க. 108 தான் சொல்லணுமா? அஷ்டோத்திரம் சொன்னால் 108, இல்லை 108 அப்படி இல்லை பீஜ மந்திரம் சொன்னால் 108 சொல்லலாம், 1008 சொல்லலாம், இல்லை 508 சொல்லலாம். எப்படி உங்களுக்கு முடியுமோ, உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கற்பூரம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிச்சுட்டு அன்னைக்கு என்ன பண்ணோம், அந்த கலசத்தை என்ன பண்ணோம், எடுத்து உங்கள் மேலே புரோஷனம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் ஓடுகின்ற நீரிலேயோ அல்லது மரத்துக்கு கீழேயோ அந்த நீரை ஊற்றி விடுங்கள். அந்த கருப்பு உளுந்த என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியாக எடுத்து வைத்து நீங்கள் ஓடுகின்ற ஆற்றலில் கட்டாயமாக போட்டு விட வேண்டும். ஒரு 5 வாரம் 10 வாரம் சேர்த்து வைங்க, அப்புறம் போய் போட்டுருங்க. குறைஞ்சது 5-5 வாரமாக சேர்த்து சேர்த்து வச்சு கட்டாயம் வந்து ஓடுற ஆற்றலை கண்டிப்பாக போடுங்க. மிக அற்புதமான பரிகாரம் இது. இந்த பரிகாரம் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக வேலை செய்யும். ஏன்னா இது தெய்வீக பரிகாரம், தெய்வீக தாந்திரிக பரிகாரம், உறுதியான பரிகாரம், வலிமையான பரிகாரம், வெற்றியை தரக்கூடிய மிக அற்புதமான பரிகாரம், ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகின்ற அற்புதமான பரிகாரம். ராகு திசை நடக்குதா, ராகு புத்தி நடக்குதா, சார் ராகு அந்தரம் நடக்குது, கவலையே படாதீங்க. ஜென்ம ராகு, 7ல் ராகு, 2ல் ராகு, 8ல் ராகு, 5ல் ராகு, 10ல் ராகு, எந்த இடத்தில் ராகு இருந்தாலும் இந்த சொல்லப்பட்ட பூஜையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீர்கள் என்றால் ராகு பகவானால் ஏற்படுகின்ற தீய பலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார், போகத்தை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார், லெக்ஸூரியை கொடுப்பார், பெரிய மகான்களுடைய ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், வெற்றி மேல் வெற்றி கிடைப்பார், வாழ்க்கையில் உயரத்துக்கு பல வழிகளை காட்டுவார். இந்த பூஜைகள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.